இங்கே Keellsல பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் அந்த வீடியோவில் வரும். அது இல்லாமல் பலதரப்பட்ட அம்சங்கள் வந்து இங்கே இருக்குது. முக்கிய
ஆ, வெரி குட். எவ்வளோ வித்தியாசம்.
இங்கே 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 கொய்யா பழத்துக்கிட்ட மேங்கோன்னு போட்டிருக்காங்க.
ம், சரியா.
இல்லை மேலே டெல்லி.
வெளியண்டா நான் நினைக்கிறேன் வில்வம்பழம் போல கிடக்குது.
இதை எப்படி சாப்பிட்றோன்னு கூட எங்களுக்கு தெரியாது.
வில்வம்
இப்படி ஒரு கிரிக்கெட் விளையாடுற மாதிரி இதை வச்சு விளையாடலாம். அந்த பேக் தானே டிஸ்டர்ப் பண்ண.
சமைக்க வேண்டிய வயதுல விளையாடி கொண்டு திரிஞ்சா இப்படித்தான். மேலே இருந்து மழை பெய்யுது.
அங்க எங்க மழை நிப்பாட்டிட்டாங்க. போங்க.
அந்த டைமுக்கு டைம் மழை பெய்து விடுது.
இந்த Keells வந்து பொரின் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நீட்டாக பிரம்மாண்டமாக இருக்கு. அவக்கோடா 100 கிராம் 79 ரூபா. இருக்கு.
என்ன விலை சின்னவங்க?
சின்ன வெங்காயம் 100 கிராம் 56 ரூபா. 100 கிராம் 56 ரூபா.
அப்போ என்ன விலை?
ரெண்டா ஒரு கிலோகிராம் 560 ரூபா.
560 ரூபா.
நீங்கள் வாங்கின விருப்பப்பட்டா வந்து வாங்க.
மதுராவடம் சந்தையில் 200. நான் அப்படியே ரவுண்ட் அடிச்சு கொண்டு வாரேன்.
ஆஃபர் எல்லாம்
அப்போதான் நீங்கள் கவுண்டர் கிட்ட போவீங்களா? அந்த அக்காட்ட கேளுங்க, 50% ஆஃபர் இருக்கும்னு சொல்லி.
எப்படி இதுக்கு மேலே பாஞ்சா கேட்குறது? இங்கே போகிறதுக்குள்ள சாண்ட்விச் முடிஞ்சிரும் போல.
50%
இல்லை சாண்ட்விச்
வெட்டி கேளுங்க. இதால என்ன අනිත් දවසේ මේවා තියෙනවද? කීයටද ඉන්නලා? வந்து அந்த ஆஃபர் இல்லையா உங்களுக்கு?
ஏன்னா மிச்சப்படுறதை எப்படியாவது பாதி விலையில கொடுக்கணுங்கிறதுக்காக யோசிக்கிறாங்க போல. இது என்னது?
இதை பார்த்தா காஞ்ச பனுஸ் மாதிரி கிடக்கா. ஆனால் காஞ்ச பனுஸ் இல்லை, மேலால சாக்லேட்டுகள் ஏதோ எல்லாம் காஃபியும் பட்டரும் சேர்ந்து ஊற்றின பன் நாம் இது.
காஃபி பட்டர் பன். கார்டை எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு கிழமைக்கும் வந்து ஒரு 300 திங்ஸுக்கு வந்து 25% வந்து டிஸ்கவுண்ட் தராங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் Keellsக்கு வரவங்க மறக்காமல் வந்து இங்கே எக்ஸஸ் கார்டு நீங்கள் இங்கே வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கலெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே வந்து கார்டில் பே பண்ணி நீங்களே பே பண்ணலாம். இங்கே ஏமாத்துற வேலையெல்லாம் செய்யாதீங்க, சுற்றி கேமரா இருக்குது, ரொம்ப கவனம்.
பண்ணலாம்.
ஓகே, பார்க்கறதுக்குள்ளே வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த நோர்வேலேருந்து வந்திருக்கு. யாழ்ப்பாணம் வந்து செல்வாங்க.
இப்போ வெளிநாடுன்னு அலையிறது காசுப்படினம் எல்லாமே இங்கே இருக்குது.
அது ஈக்குவலாக நம்ம Jaffnaவும் மாறும்போது நம்ம ஃபாரின் போகணும்னு சொல்லி ஒரு அவசியம் இல்லை தானே.
எல்லாமே அந்த தேவையில்லை.
நானும் கேட்டாதான் போகிறேன் அங்கே கலாய்க்கிறது.
நீங்க போக போறீங்களா?
சந்திச்செல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஓகே, கட் 10.
இங்கே கீல்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் தான் அமைஞ்சிருக்குது. இது என்னன்னு சொன்னால் இப்போ ஒரு சில இடங்கள்ல போனோம்டா இந்த மாதிரி ரோ இருக்கு இல்லையா, இது ஒரு 2-3 தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்களாண்டா எத்தனை இருக்குன்னே நீங்கள் பார்க்கலாம், இந்த வீடியோவில் வரும். அது இல்லாமல் பலதரப்பட்ட அம்சங்கள் வந்து இங்கே இருக்குது. முக்கியமாக வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு செக்ஷன் இருக்குது. பேக்கரி செக்ஷன்லேருந்து அங்கிட்ட இறைச்சி அதுகளுக்கு செக்ஷன்லேருந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக செக்ஷன் இருக்குது. ஃப்ரெஷ் ஜூஸ் அப்படி குடிக்கலாம், எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வந்து ஒருக்கா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரொம்ப நீங்கள் எப்பி ஆயிடுவீங்க. அதோட வந்து இந்த கீல்ஸ் வந்து ஃபொரின்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நீட்டாக பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த ஃபொரின்ல இருக்கிற அளவுக்கு ஈக்குவலாக வந்து இங்கே அமைஞ்சிருக்கிறத பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பார்க்கறதுக்குள்ளே வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. ஒருக்கா நீங்களும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. அவக்கோடா 100 கிராம் 79 ரூபா. அப்போ இது ஒன் டே வந்து 100 ரூபாய்க்குள்ளே வரும். பட் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். எங்களோட ஊர்ல எல்லாம் நிறைய இருக்கும், நிறைய எவ்வளோ இருக்கும் எங்களோட ஊரில்.
இது என்ன ஜாமான்?
இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? என்ன சாமான் என்ன கேட்குறீங்க? This is a கொய்யாப்பழம்.
அவகோடாவும் இதுக்கும் என்ன எவ்வளோ வித்தியாசம்?
இங்கே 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 கொய்யா பழத்துக்கிட்ட மேங்கோன்னு போட்டிருக்காங்க. இல்லை மேலே என்ன ஆகும்
கீழே எங்க மேங்கோ?
இங்கே அது என்ன டிசைன்ல இருக்குண்டு
மேங்கோ என்ன விலை? 99 ரூபா மேங்கோ. சரியோ? எந்த மேங்கோ இது? அந்த கிலோவில் விற்கிற அந்த மேங்கோ தான் இது. இங்கே வாங்க. இது என்ன ஆமான்?
என்னைய வச்சு எப்படியா காமெடி பண்ணி.
இது என்ன ஆமான்?
இது என்னது?
என்ன சாமான்?
பெலி. பெலினா என்னது?
என்ன பொருள்னே தெரியாம வெளியண்டா நான் நினைக்கிறேன் வில்வம்பழம் போல கிடக்குது.
பெலி. இதை எப்படி சாப்பிட்றோன்னு கூட எங்களுக்கு தெரியாது.
வில்வம் ஒரு நாளும் சாப்பிடாத ஐட்டங்கள். அங்கே அதில் இலகுலைகள் கண்ணாடிக்குள்ள தெரியுது. ரொம்ப சின்ன நம்ம ஆட்டோவில் ஏறி இருக்குது. நீங்களும் ஆட்டோவில் ஏறி இருக்கு இல்லையா?
பேசிட்டாங்கன்னா அதுக்கு சின்ன பிள்ளைகள்.
இல்லை இல்லை, பெரிய நிலைமை இருக்குல்ல. இங்கே இலகுல நிறைய தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது கண்ணாடி தான் அடிச்சு கிடக்கு. அதால் வந்து அங்கால ஒன்றும் இல்லை. சரியோ? இதுக்குள்ள பார்த்தா சும்மா மடங்கில் அடுக்கி விட்ட மாதிரி கிடக்குது. செவ்வாய் கிரகம் பிறக்க போகிற மாதிரி இருக்கு இலகுல. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கண்ணாடியை தான் நாங்கள் புரிச்சு தான் கிடக்கு. எப்படி ஒரு டெக்னிக். இந்த உலகம் பார்த்தாலும் அங்கே போகுது. அங்கே என்னென்ன இருக்குது? கங்கோன் இருக்குது. இது எனவே பாசி ஐயோ மேலே இருந்து மழை பெய்யுது.
எங்க மகன் நிப்பாட்டிட்டாங்க. போங்க.
அந்த டைமுக்கு டைம் மழை பெய்து கொடுக்குதா. இங்கே கரட்டிலையும் விற்கணும், கரட்டில் கரட்டோட விற்கணும். இந்த அளவு சைஸ் அந்த அளவு சைஸ் பயங்கர சின்ன. இது இலவகை ஐட்டங்கள். சரி, லீக்ஸுக்கும் தண்ணி ஊத்தல் நடக்குது. என்ன கட்டத்தில் முடியுதோ தெரியுது.
அது ஏன் வாடி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி நடக்குது. வாங்க போவோம்.
வாங்க போ.
பாய்,
20% மோகான் தெரிவு செய்யப்பட்ட மரக்கறிகளுக்கு ஒவ்வொரு நாளுமே இங்கே ஆஃபர் இருக்கு. நான் இது என்ன விலை?
இதை எடுத்தீங்கன்னா சம்பல் போட்டு சாப்பிடலாம்.
என்ன விலை போட்டு
விலையே போடலை அதுக்கு.
விலையே காணல. அப்போ இலவசம் போல கிடக்குது.
வாய்ஸ், இதை ஒன்று எடுத்தனண்டா இப்படி ஒரு கிரிக்கெட் விளையாடுற மாதிரி இதை வச்சு விளையாடலாம். இந்த பேக் தானே டிஸ்டர்ப் பண்ணும்.
சமைக்க வேண்டிய வயதில் விளையாடி கொண்டு திரிஞ்சா இப்படி தான் எடுக்கிற மரக்கறி எல்லாம் கிரிக்கெட் அடிக்கிறது. இதில் போஞ்சி 24 ரூபா, தக்காளி பழம் 14 ரூபா.
வாய்ஸ் வாங்க பேக்கரி ஐட்டத்துக்கிட்ட போவோம்.
அந்த நண்பன் படத்தில் சொல்லுவேன், தக்காளி விலை 14. பைத்தங்காய் 45 ரூபா.
சரி,
எத்தனை கிராம்? 100 கிராம்ஸ்.
இங்கே பேக்கரிகிட்ட போவோம். பேக் கேளுங்க, ஆஃபர் இருக்கு தானே? அப்படி ஆஃபர்ண்டா
100 கிராம் 210 ரூபா.
இப்படி எடுத்தால் நீங்கள் இப்படியே எடுக்க வேண்டியிருக்கும்.
ப்ளஸ்
இதுகளை பார்க்க எனக்கே சமைக்க ஆசையாக இருக்குது. இது அப்படியே நீங்கள் எடுத்தீங்களேண்டா நீங்கள் எடுக்கிற கிராமுக்கு கிலோகிராமுக்கு ஏற்ற மாதிரி விலை போடுவாங்க. அம்புட்டு தான். இது எடுத்து ஆறு ஊருக்கே சமைச்சிடலாம் போல.
இங்கே யாழ்ப்பாணத்துக்கு சின்ன வெங்காயமும் கட்டி வச்சு கிடக்கு.
இங்கே சின்ன வெங்காயம் இருக்கு.
என்ன விலை சின்ன வெங்காயம்?
சின்ன வெங்காயம் 100 கிராம் 56 ரூபா. 100 கிராம் 56 ரூபா ரெண்டா.
அப்போ என்ன விலை? 560 ரூபா.
ஒரு கிலோகிராம் 560 ரூபா. நீங்கள் வாங்கின விருப்பப்பட்டா வந்தால் வாங்குங்க.
மறுநாடம் சந்தையில் 210 ரூபா.
எல்லாரும் என்னை காமெடியாக பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீலாக இருக்கு. வாய்ஸ் வாய்ஸ் வாங்க போயிட்டு சாண்ட்விச் வாங்குவோம். வாங்க இங்கே வாங்க சாண்ட்விச் வாங்க.
போய் லைனில் இல்லைங்க. பெட்ரோலுக்கு இவ்வளோ நேரம் லைனில் இருந்த மாதிரி இப்போ ஒரு ஆள் சாண்ட்விச்சுக்கு லைனில் நிற்க போகிறான்.
லைனா
ரைட். நான் அப்படியே ரவுண்ட் அடிச்சு கொண்டு வாரேன்.
சாண்ட்விச் வாங்குவோம். ஆஃபர் இல்லோ.
அப்போ தான் நீங்கள் கவுண்டரை கிட்ட போவீங்களா? அந்த அக்காட்ட கேளுங்க, 50% ஆஃபர் இருக்கும்னு சொல்லி.
எப்படி இதுக்கு மேலே பாஞ்சா கேட்குறது?
50% ஆஃபர் இருக்குன்னு கேளுங்க.
இங்கே போகிறதுக்குள்ள சாண்ட்விச் முடிஞ்சிரும் போல. இல்லை சாண்ட்விச் நீங்க இந்த லைனை பிடிச்சு கொண்டு
எட்டி கேளுங்க. இதால எங்க வேணும்?
பாய்ஸ், இது என்னது?
අண்ணා නිරව 8 මණි පිරகு 50% ඔෆරෝ. ආ අද නෑ. අනිත් දවසේ මේවා තියෙනවද? කීයටද ඉඳලා? 9ට ඉඳලා. එළවලුවට කීයටද ඉඳලා? ආ අරයට කතා කරා. ආ அண்ணன் என்ன சொல்லி இருக்கிறாருண்டா, இன்றைக்கு வந்து அந்த ஒப்பர் இல்லையா உங்களுக்கு தெரியும்.
இல்லையா?
மற்ற நாள்களில் வந்து இல்லைண்டா இரவு 9 மணிக்கு பிறகு
ஏன்னா மிச்சப்படுறதை எப்படியாவது பாதி விலையில கொடுக்கணுங்கிறதுக்காக யோசிக்கிறாங்க போல.
பாதி விலையில தருவேணுமா சரியோ, 50% ஆஃபர்ல.
இங்க இது என்னது? இது என்னது?
இன்றைக்கு அந்த 50% ஆஃபர் இல்லையா?
இது என்னது?
எல்லாரும் கடை திறந்ததுக்கு தான் மலிவாக கொடுக்குறவங்க, இவங்க கடை திறந்ததுக்கு தான் ஆஃபர் இல்லை என்று சொல்றாங்க.
அவங்க பிறகு ஆஃபர் கொடுக்கறதுக்கு ரீசனே வந்து இது என்னது?
இது என்ன இது?
அதான் நானும் கேட்குறேன்.
இதை பார்த்தா காஞ்ச பனுஸ் மாதிரி கிடக்கு. ஆனால் காஞ்ச பனுஸ் இல்லை, மேலால சாக்லேட்டுகள் ஏதோ எல்லாம்.
காஃபி பட்டர் பன்.
ஆ காஃபியும் பட்டரும் சேர்ந்து ஊற்றின பண்ணாம் இது. ம் அங்கால ரொட்டி கிடக்குது.
இது என்னது? மினி ஃபோல் ரொட்டி வித் ஓ
கொல் ரொட்டி 190 ரூபா.
ஃபிஷ்
ம்
ஃபிஷ் ரோல் இருக்கு.
ம் அப்படி எல்லாத்துலையும் தூக்கி தூக்கி
அடுத்து வந்து ரோஸ்ட் பிரெட் வித் பொல் சம்பலோட அங்கே இருக்குது.
அட அந்த விடத்தெல்லாம் தூக்கி போடலாமே அப்படி. ம் அந்த ஆக்களே பில் போட்டு சாமான் எடுத்து கொண்டு போகலாம்னு சொல்லி அதங்க இருக்குது.
ஓ சார், அது செல்ஃப் செக் அவுட் சார். அது கஸ்டமர்ஸ் தாங்களே வந்து பில் போட்டு.
ம் ம்
ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் பிஸி டைம்னால நாங்களே வந்து எல்லாரும் கஸ்டமர்ஸுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் சார்.
செய்து கொண்டு இருக்கிறீங்க.
அவங்களுக்கு அந்த நாலேஜ் கொடுத்ததுக்கு பிறகு தான் நாங்கள் அதை வந்து
ம் சரி சரி.
அந்த முன்னுக்கு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்களா ரெண்டு செல்ஃப் செக் அவுட்டில் நாங்கள் சமோசா.
அதில் என்னங்களா? ம் ம்
உங்களோட தான் நானும் வந்தேன்.
வாங்க வாங்க. இதில் என்ன சனம் வைக்கிது? இதில் என்ன சனம் வைக்கிது? என்ன நடந்த சம்பவம்? இதில் சம்பவம் என்னென்னா,
Keellsல நீங்கள் எந்த இடத்துக்கு வந்தீங்களாடா அங்கே காட்டுங்க. Keellsல நீங்கள் எந்த இடத்துக்கு வந்தீங்களாண்டா Keellsல திங்ஸ் வேண்டுறதுக்கு இங்கே ஒரு இலகுவான வழி, இங்கே எக்ஸஸ் கார்டு வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். நீங்கள் அப்படி ரெஜிஸ்டர் பண்ணி அந்த எக்ஸஸ் கார்டை எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு கிழமைக்கும் வந்து ஒரு 300 திங்ஸுக்கு வந்து 25% வந்து டிஸ்கவுண்ட் தராங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் Keellsக்கு வரவங்க மறக்காமல் வந்து இங்கே எக்ஸஸ் கார்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஓகே, நோர்வேலேருந்து வந்திருக்கிறீங்களா? எப்போ வந்தீங்க?
நான் வந்து ஒரு மாதம் ஆயிட்டு.
ஒரு மாதம் ஆயிட்டு.
எனக்கு இந்த கடை இதில் எனக்கு பக்கம் வாக்கிங் டிஸ்டன்ஸ்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
அப்போ எனக்கு சந்தோஷம்.
எப்படி இருக்கு Jaffnaல வந்து இருக்கிற இந்த ரொம்ப இன்னொரு நாட்டிலேருந்து நம்ம ஊருக்கு திருப்பியும் வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த Jaffna பார்க்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு திருப்பி?
ஓ, Jaffna அப்போ எங்கட பிறந்த இடம் தானே, அது எங்களுக்கு சந்தோஷம்.
ஓ, எது
அப்போ
ஒரு அது எப்பயுமே இப்போ திருப்பி போகும்போது உங்களுக்கு கொஞ்சம் கவலையா இருக்கும்.
ஐயோ,
திருப்பி எப்போ வர்றதுக்கு பிளான்?
நான் வாரேன்.
நீங்கள் வாரீங்களா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கே நானே இன்னொரு மாவட்டம் தான், நான் வெளி மாவட்டம் தான். ஆனால் எனக்கே Jaffna, நான் பதுல்ல.
எங்கே இருக்கீங்க? மதுரை.
ஓ, இங்கே இருக்க எனக்கே அவ்வளோ பிடிக்கும். எங்கே இருந்தாலும் ஓடி ஓடி ஜஃப்னாக்கு வந்துடுவேன். வீட்டில் எங்கே கேட்பாங்க, உனக்கு என்ன இருக்குது ஜஃப்னால அப்படின்ட்டு.
சந்தோஷம் தானே எங்கட கோயில் எங்கட இதெல்லாம்.
செல்வாக்கு, யாழ்ப்பாணம் வந்து செல்வாக்கு. அதனால நாங்கள் வந்து இதுக்குள்ளேயே அப்படி இருக்கிறது. எப்படி இருக்கு இந்த Keells?
Keells வந்து நல்ல யாழ்ப்பாணத்துக்கு இப்படி ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் தேவை.
உண்மையா தேவை என்ன?
தேவை. கொஞ்சம் ஆட்கள் இப்போ வெளிநாடுன்னு அலையிறது காசுப்படினா எல்லாமே இங்கே இருக்குது.
உண்மையா எல்லாமே இங்கேயே இருக்குது. உண்மை தேவையில்லை, உண்மையாதான்.
அங்கே போய் குளிர்க்க கஷ்டப்பட தேவையில்லை.
இப்போ எல்லாம் மற்ற நாடுகளில் அதுகளுக்கு ஈக்குவலாக நம்ம ஜஃப்னாவும் மாறும்போது நம்ம ஃபாரின் போகணும்னு சொல்லி ஒரு அவசியம் இல்லை தானே?
அந்த தேவையில்லை.
தேவையில்லை. அப்போ இனி எல்லோங்க வடிவாக யோசிச்சு கொள்ளுங்க. ஸ்ரீலங்காவில் எல்லாம் வடிவாக இருக்கும்போது இப்படி சொல்லிட்டு நானும் கேண்டாதான் போகிறேன், அங்கே கலாய்க்கிறது இல்லை.
நீங்கள் போக போறீங்களா?
ம்.
உண்மையில இலங்கையில காசு இருந்தா இங்க ராஜ போகம் வாழலாம்.
ஓ, உண்மையா வாழலாம். ஓ, நான் ஓ நல்லாவே.
லைஃப் இங்கே தானே இருக்கு.
என்ன இப்போ என்ன, இப்போ நீங்கள் மட்டும் வந்தீங்களா, ஃபேமிலியோட வந்தீங்களா?
நான் முதல் வந்து 1 மந்த் நிற்க ஹஸ்பண்ட் வந்து
சரி சரி, ஓகே. உங்களை சந்திச்செல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஓகே ஓகே
ஓகே ஓகே.
ஓகே. இங்கே வந்தீங்களேண்டா இந்த இடமும் என்னென்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா இந்த இடம் இன்றைக்கு தான் இவ்வளோ பிஸியாக இருக்குது, மற்ற நாளைக்கு இவ்வளோ பிஸியாக இருக்குன்னு சொல்லி சொல்ல இயலாது. நீங்கள் இங்கே வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கலெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே வந்து கார்டில் பே பண்ணி நீங்களே பே பண்ணலாம். கஸ்டமர்ஸே வந்து இங்கே வந்து அப்படி செய்கிற அளவுக்கு இங்கே ஒரு ஈஸியான ஒரு வழியே வந்து இவங்க உருவாக்கி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்களேண்டா அங்கே லைனில் நின்று கவுண்டரில் நின்று உங்கள் டைமை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இங்கே நின்று வடிவாக ஈஸியாக உங்களோட வேலையை நீங்களே செஞ்சு கொண்டு அப்படியே போகலாம். ஆனால் இங்கே ஏமாத்துற வேலையெல்லாம் செய்யாதீங்க, சுற்றி கேமரா இருக்குது, ரொம்ப கவனம். ஓகே,
இங்கே முட்டை கடை, முட்டை கடை.
இலங்கையில்
முட்டை என்ன விலையா?
என்னது எவ்வளோன்னு பாருங்க.
முட்டை இது என்ன முட்டை?
லக்னோ எக்ஸ் லாட்ஜ்
லக்மோ எக்ஸ் லார்ஜ் 10 S. 10 எஸ்ன்னா 10 முட்டை இருக்கா? 2 4 6 8 10 தான் இருக்கு. என்ன விலை? 520 ரூபா. ரெண்டா 52 ரூபா முட்டை.
வா காமெடி பண்ணா.
இங்கால 510 ரூபா 10 முட்டை.
மாதுளை பார்த்தேன், என்ன விலைன்னு தெரியல.
ம்
ப்ரைஸை பாருங்க ஒருக்கா. அப்படியே சுற்றி எடுத்துட்டு வாங்க வாய்ஸ். இதுல
ம்
இன்னைக்கெல்லாம் இருக்கே இல்லை அது வாய்ஸ். அதுல
அடுத்த அடுத்த
என்ன
என்ன ஆனா 190 ரூபாய்.
பப்பாயா 190 ரூபா.
சும்மா கேகேஎஸ் கடல்களோட அந்த மீன்கள் முழுக்க இங்கே கிடக்குது. 223 ரூபா. என்ன ஆகும் 223 ரூபா? பெரிய நெத்தலி இறால் 209 ரூபா. எத்தனை கிராம்? எல்லாம் 100 கிராமா? ம். எல்லா இடம் மலிவாக இருக்கிற சூடு என்ன விலை? 100 கிராம் 110 ரூபாண்டா 1100 ரூபா.
On request meets in this so over can be
உங்களோட பர்த்டேக்கு
இப்படி பாத்துக்குங்க. இதுல ரெண்டு இருக்கு.
உங்க ரெண்டாம் நம்பர் எல்லாம் தூக்கக்கூடாது, 50க்கு மேலே தூக்கணுமா? 5க்கு மேலே.
அப்படி இல்லை, இங்கே டெக்கரேஷன் சாமான் தான் இருக்கு. என்ன பர்த்டேக்கு வாரீங்க, ஒவ்வொன்றா எடுக்கிறீங்க, அப்படியே டெக்கரேஷன் பண்றீங்க, கேக்கை கட் பண்றீங்க, போடுறீங்க.
அந்த பலூன் பேக்கெட்டுகள்லாம் கிடக்கு. எவ்வளோ எவ்வளோன்னு ரேட்டை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டை தந்து விட்டா சரி, நாங்கள் போய் நீ தருவோம்.
எல்லா கலர்லையும்
சரியோ?
இந்த பலூன்
ஆ,
ப்ளூ கலர் பலூன் வடிவா இருக்கு. என்னோட போடுறீங்க, பர்த்டே செலிப்ரேட் பண்றீங்க.
என்ன விலைன்னு பாருங்க முதல்ல.
280. பாக்குற மாதிரி இருக்க கூடாது, அதை எடுத்து டெக்கரேஷன் பண்ணி
12,280. ம், இதில் ஃபார்மசி இருக்கு.
இங்கே படிப்பு சாமான் விளையாட
இங்கே எத்தனை கவுண்டர் இருக்குன்ற ஒரு கண்ணுவோம். அதான் அதுலேயும் ஒரு கவுண்டர் இருக்குது. அதில் எத்தனை பேர் நிற்கணும்? 2, 4, 5, 6 பேர் கிட்ட நிற்கணும். அதே மாதிரி இந்த கவுண்டரில் கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் கிட்ட நிற்கணும். அதே மாதிரி இஞ்சால கவுண்டரில் 4 2 2 4. அதே மாதிரி இந்த கவுண்டரில் 2 4. நினைக்கிறாங்கடா அக்கா. அக்கா வரட்டும் பேசு. ம்.
அக்கா என்ன கடும் பிஸியோ? வந்தாக்கா ஞாபகம் இருக்கோ? ரைட்,
இது என்ன வாய்?
அந்த போட்டு கிடக்குது பாருங்க. பை 3.
சக்தி.
அந்த டீயை வேண்டினா 250 மில்லிகிராமில் வேண்டினா ஒன்று இலவசமா.
இது என்னது?
இது வந்து அந்த ஜிம்மில் என்னன்னு சொல்ற தம்பிள்ஸ் சொல்லி சொல்லுவேண்ணா. அப்படி அந்த ரெண்டு கையில் ரெண்டு கேனை தூக்குங்க.
தூக்குற வேலை தூக்கட்டா?
ஆ சரி, ஆ வெரி குட்.
என்னது முதல் இருங்க வாய் பார்த்துட்டு வரேன்.
மாறி கழுவுறதுகளுக்கு பாவிக்கிறதுகளை குடிச்சு கிடிச்சு விடுறையில். இது ட்ரிங்க் ஐட்டம் போல தான் கிடக்குது.
The ultimate sports drink with
ah right right. அப்போ சரியான இதுக்கு தான் வந்திருக்கிறீங்களா?
சரிதானே? வேணுமா?
இதை அடித்தா எத்தனை கிலோ வெயிட் தூக்கலாமா?
நீங்க நினைக்கிறத விட அதிகமாவே தூக்கலாம்.
ஆ
அப்படியெல்லாம் போட்டு இல்ல மாட்டி விடுவாங்க.
ம் இந்த வெள்ளக்கார ஐயா ஓடி வந்திருக்கிறார்.
590 ரூபா.
இந்த பேக்கோட வந்திருக்கிறார். எங்களோட பழைய பழைய காலத்து பேக்கோட வந்திருக்கிறார்.
அவர் மட்டும் பேக் உள்ள கொண்டு வரலாமோ?
அவர் முன்னுக்கு தான் வேண்டி கொண்டு வராருன்னு தெரியல அந்த பேக்கை. அதையும் இங்கே வைக்கணும் போல கிடக்குது. ஒரு கத்தடி பார்த்தா தான் தெரியும். இதில் எங்கே போய் என்னத்தை தேடுறேன்னு தெரியாது. அந்த நல்லூர் திருவிழாவில் தேர் சாதுவா முன்னுக்கு போகுதுன்னா கொஞ்சம் வரைஞ்சி ஓட்டு நிற்போம். அந்த பிளானில் தான் நிற்கிது இந்த லைன். இந்த இடைக்கிட லோட் ஃபுல்லாக்குறதுக்கும் டீம் வேலை இது ஒன்று தான் நிற்கிது. அதான் கேக் ஐட்டங்கள் தான் முடிஞ்சிருக்குது. இங்கே வந்தாங்க இங்கே இந்த வண்டில் இங்கே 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 பிஸ்கட் ஐட்டம் தான் கூட முடிஞ்சிருக்குது. சரியோ, பெட்டி பெட்டி அண்ணையாக்கள் கொண்டு வந்து கேஷுவல்.
வாய் வாய்
ம் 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 சரி, இங்கே ஒரு ஆள் அதிகமாக பண்ண போகிறாவாம. என்ன விலை?
விலை தேவையில்லை. அரிசியோட பேரை பாருங்க, புரோக்கன் சம்பா ரைஸ். புரோக்கன்
புரோக்கன் சம்பா ரைஸ், உடைந்த சப்பா, உடைஞ்ச அரிசி என்ன சொல்லி சொல்கிறது? அதோ என்னத்தை உடைச்சி வச்சிருக்கிறான்னு தெரியல.
வெயிட்டடான ஆட்கள் சாப்பிட்ற அரிசியா இருக்கும் ஒரு
1200 ரூபா. 1200 ரூபா. எத்தனை கிலோ? 5 கிலோவா? 5 கிலோ 1200 ரூபாயா?
விலை கூட வாங்க போவோம். எல்லாம் விலை கூடையா இருக்கு.
நாடு சஹல் சிங்களத்தில் போட்டு கிடக்குது.
கலந்துட்டு போயிடுவாங்க.
ம் 5 கிலோ என்ன விலை? என்ன 230 ரூபாயோ பெர் கிலோகிராம்? 230 ரூபா பெர் கிலோவா? நாட்டரிசி 230 ரூபாய்க்கு பரவாயில்ல. மற்ற இடம் எல்லாம் 250 ரூபா 255 ரூபான்னு விற்கிது. ரைட், இஞ்சி கிழங்கு என்ன விலைன்னு? இஞ்சி கிழங்கு மரக்கறி பக்கத்துக்கு வந்துட்டேன். மரக்கறி ஆனால் மரக்கறி அந்த இரவு 8 மணி பிறகு 50% ஆஃபர்ன்றது இருக்குது தானோ? ஆ, மரக்கறி இப்போ 50 ரூபான்றது நீ 25 ரூபா அப்படியோ?
100 கிராம் 50 ரூபா. 100 கிராம் தான் 50.
ஆ, 100 கிராம் 50 ரூபா. இப்போ இரவு 8 மணி பிறகு 50% ஆஃபருண்டா 25 ரூபா.
8 மணிக்கு பிறகு என்னென்ன ஆஃபர் இருக்கு? மரக்கறி மட்டுமா?
மரக்கறிகளுக்கும் மற்றது பேக்கரி ஐட்டத்துக்கும் 50%. இங்கா இஞ்சி கிழங்கு என்ன விலை? 100 கிராம் 159 ரூபா. சோளம் என்ன விலை? 147 ரூபா. இதில் கொஞ்சம் சனம் மலை மோதுது, என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்ப்போம். ம் ம் அதெல்லாம் நல்லா கலராக காட்டுதான்.
அவ வடிவ
ரைட், அண்ணா பில்லு. ஆனால் அந்த 50% ஆஃபர் விலகிட்டு நீங்கள் எங்கே விலகிட்டு வேற இங்கே ஜனம் விட்டா தானே.
5 மணி நேரம்
ம்
கடையில பாரு.
ஓ, இங்கால இருக்குது. அரிசி இல்லை இங்கால. இங்கால கோதுமைவா? அடுத்த ஓப்பன் மனோராஜ் சந்தையிலையோ? ஓ, அந்த உடனே பெட்டியல் மடித்து மடித்து
இங்கே நின்று வாங்கிட்டு போவோம். வாய்
உடனே மடித்து பெட்டியல்களில் போட்டு பார்சல் பண்ண வந்தா.
நல்லா கிளியரா இருக்கும்.
அதான் சொன்னேன், கருத்துக்களை தெரிவிங்க வாங்க. அந்த அக்கா சொல்லுவாங்க, காட்சி காட்சி பூரா அவட்ட கேட்ப வேண்டாம்.
இங்கே ஐஸ்கிரீம். ஏய், இங்கே
நேரம் 9 மணியை கடந்து விட்டது. ஆனால் மக்கள் வாரதோ முடியலைன்னு தான் பாருங்க.
சோனா.
இப்போ என்ட்ரன்ஸில் ஜனம் வந்து கொண்டு தான் இருக்குது. ஜனம் வந்து கொண்டே இருக்குது. திருவிழா கோலம் இந்தா இந்த உளம் பார்த்தாலும் திருவிழா கோலம், அதே மாதிரி இந்த உளம் பார்த்தாலும் திருவிழா கோலம். அதனால் பேக்கரி இடத்துக்கு போவோம்டா, அங்கே தான் இன்னும் ஜனமாக கிடக்குது. ஒரு கொஞ்சம் ஜனம் குறைஞ்சாலும் போவோம்டா சரி வரையில். ம் ம் இல்லையா?